நாயும் கழுத எருமை, இராணுவத்துக்கு பசுமாடு, கறி, இதெல்லாம் கொண்டு போற விமானத்துல ஏற்றி விட்டான் இந்தியர்கள்னு. அதுல ஒருத்தனாவது தமிழா இருந்தானா? அத்தனை பேரும் குஜராத்தி, பஞ்சாபி, வட மாநிலத்துக்காரன். ஏன் தமிழன் இல்லை? தந்தை பெரியார் தான் காரணம். சொல்லுவாங்க பெரியார் தமிழுக்கு எதிரி, தமிழனுக்கு எதிரின்னு. ஆனா பெரியார் அன்றைக்கு வரலாறு முக்கியம்னு சொல்ற மாதிரி இங்க வரலாறு 85 மறைக்கப்படுகிறது சொன்னார். 38ஐயே மாத்த பார்க்கிறான். 38 வரலாறையே திருப்ப பார்க்கிறான். அந்த பெரியார் ஆங்கிலத்தை வலியுறுத்தினார். சொன்னாரு, இங்க யாரும் நாங்க மறுக்கல, வீட்டில் இருக்கிற வேலைக்காரிகிட்ட கூட ஆங்கிலத்துல பேசு, குழந்தைகிட்ட ஆங்கிலத்துல பேசு. என்ன ஆதங்கம் பெரியாருக்கு! எப்படி அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் ஒரே சிந்தனை. அதனால்தான் அன்னைக்கு சைமன் கமிஷனை அன்னைக்கு இருந்த சங்கிகளும் தேசியவாதிகளும் எதிர்த்த போது ரெண்டு பேரும் வரவேற்றாங்க. காரணம், அவர்கள் இருந்தால்தான் நமக்கு விடுதலை என்ற காரணத்தால். அப்போ அந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு பூரா பாப்பான் தான் உட்கார்ந்துருக்கான். எல்லா வேலையிலும் கேட்டா அவன் படிச்சான், அவனுக்கு இங்கிலீஷ் தெரியும், அதனால அந்த வேலையில் இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே பெரியார் பதறினாரு. அப்ப எங்க மக்கள் படிக்கல, எங்க மக்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, அதனால வேலை இல்லையா? உடனே ஆரம்பிச்சாரு, படிங்க, இங்கிலீஷ் படிங்க, குழந்தைகிட்ட இங்கிலீஷ்லேயே பேசுங்க, வேலைக்காரிகிட்ட இங்கிலீஷ்ல பேசுங்க. வெறி முடிச்ச மாதிரி நம் தமிழனை படிக்க வைக்கிறதுக்கு துடிச்சார். அப்படி அன்னைக்கு இந்தியை பெரியார் தடுத்ததால் தமிழ்நாட்டில் ரெண்டு மொழி இருந்தது, அதில் ஒரு ஆங்கிலம் இருந்தது. அதனால் இன்றைக்கு படித்தவர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டான். தமிழ் தேசியவாதி என்ன மாதிரி மாற்றி அமைக்கிறாருன்னா, 38வது ஆண்டு நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் பெரியார் நடத்தலையா, பெரியார் நடத்தலையா, மறைமலை அடிகளாரும் கல்யாண சுந்தரனாரும் அங்கே கியாப்ப விஸ்வநாதமும் இவங்க நடத்துனாங்க அப்படின்னு ஒரு புது கதையை இந்த இளைஞர்களுக்கு போட்டுட்டா நல்ல வாய்ப்பாக சரி, அது இந்த வரலாறுகளை நாம் கொண்டு வர வேண்டும் என்று சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்திருக்காரு. அதுல இந்த வரலாற்றையும் புரிஞ்சுக்கணும் நீங்க. 38ல தொடங்கினது பெரியார். அப்ப எதற்காக மறைமலை அடிகளாரும் கல்யாண சுந்தரனாரையும் கூட வச்சுக்கிறாங்கன்னா, நான் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை சந்திக்கும் போது அவர் வேதனையோடு சொன்னார், வேதனையோடு சொன்னார், வலிமையான இந்தியா ஆரிய கூட்டம் ஆண்டு கொண்டிருக்கின்றது, அதை நீங்கள் தகர்க்காமல் தமிழ்நாட்டுக்கு விடிவு கிடையாது என்று அவர் புரிந்து கொண்டு அங்கே சொன்னார். எதுக்கு சொல்றாரு?
அங்கே நாம் மட்டும் போராடினால் பத்தாது, தென் மாநிலங்களாவது இந்தி எதிர்த்து, இந்தி பேசாத மாநிலங்களாவது இந்தி எதிர்த்து ஒட்டுமொத்தமாக வந்தால்தான் தீர்வு என்று அர்த்தம். இன்னைக்கு அது வந்துருச்சு. அன்னைக்கு பத்த வச்ச அந்த உணர்வு மராட்டியத்துல போன வாரம் பிஜேபி கவர்மெண்ட், பிஜேபி அரசு இந்தியை கட்டாயம் கொண்டு வருது. பிஜேபி ஆள்ற மாநிலத்துல மராட்டியத்துல கட்டாயம் கொண்டு வருது. இன்னைக்கு எதிர்கட்சிகளுடைய தொடர் முயற்சியால், தொடர் எதிர்ப்பால் அந்த கொண்டு வந்த கட்டாய இந்தி இன்னைக்கு வாபஸ் வாங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு காரணம் தமிழ்நாடு, அதற்கு காரணம் தமிழ்நாடு. தோழர்களே, வெறும் ஐயா சொன்னது அன்றைக்கு தமிழ்நாடு தமிழருக்கேன்னு முழங்கினார். இன்றைக்கு பெரியார் அந்த போராட்டத்தை நடத்தலன்னு சொன்னார். தமிழ் தேசிய நாங்க தான் தமிழ் தேசிய கையுங்கால ஆட்டிக்கிட்டு ஆஹா ஓஹோ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு ஆஹா சிரிச்சுட்டா பெரிய வேடம் கிடையாது. அவரை பார்த்து கேட்டார், தொல் திருமாவளவன் தான் கேட்டார், தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பெரியார் கேட்டது தமிழ் தேசியம் இல்லைங்கிறிய, நீ கேட்டது நீ உண்மையிலேயே தமிழ் தேசியவாதியா? நீ தேர்தலில் போய் நின்றுக்கிட்டு இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்படுவேன் கட்டுப்படுவேன் அப்படின்னு சொல்லி நீ வாக்குமூலம் கொடுத்துட்டு நீ எப்படா தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கேட்ப? நீ எப்படி கேட்ப? நீ தமிழ்நாடு தமிழருக்கேன்னு முழங்குவியா? பெரியார் இதே சென்னையில டிசம்பர் 19ஆம் தேதி 73ஆம் ஆண்டு 19ஆம் தேதி 24ஆம் தேதி சாகராரு, 19ஆம் தேதி பேசுறாரு. பேசும்போது உங்களை எல்லாம் சூத்திரனா விட்டு சாகரனே, இந்த நமக்கு ஒரு ஆட்சி இருந்தாலும் கூட இந்த ஆட்சி எந்த அதிகாரம் இல்லாத ஒரு ஆட்சியா இருக்கே, ஒரு பஞ்சாயத்துக்கு கூடிய அரசு ஆட்சி அதிகாரம் கூட இந்த அரசுக்கு இல்லையே, நீங்க இந்த ஆங்கிலேய 4000 கிலோமீட்டருக்கு அந்த இருந்த ஆண்டான், இவன் பார்ப்பன பணியா கூட்டம் கொள்ள கூட்டம் 2000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து ஆண்டுகிட்டு இருக்கா, நாம் இப்போ அடிமைதான் என்று சொல்லி தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சாகும் போது சொல்லிட்டு போனார் ஐயா. அதைத்தான் திருமாவளவன் கேட்டார். உண்மையான தேசிய தமிழ் தேசிய பேச வரங்களா இருந்தா நீங்க பெரியாரை போல தமிழ்நாடு தமிழருக்கே என்று பிரகடனப்படுத்து, அதற்கு முன்னெடுத்து போராடு என்று கேட்டார். ஏன் இப்ப வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய நான் ஒரு 2 நிமிஷம் தோழர்களே, நான் ஏன் இந்தி எத்தனை நம்ம மூளை இருக்கு பாருங்க, இந்த மூளை கம்ப்யூட்டரையே கண்டுபிடிச்ச மூளை, மனுஷனுடைய மூளை கம்ப்யூட்டரையே கண்டுபிடிச்சது. கம்ப்யூட்டர் எவ்வளவு வேலை செய்யுது, அப்ப அந்த நம்ம மூளை எவ்வளவு ஆற்றல் வாய்ந்ததா இருக்கும். எத்தனை மொழி வேண்டுமானாலும் நம் மனித மூளை ஏற்றுக்கொள்ளும், எவ்வளவு வேணாலும் படிக்கலாம், தேவை இருந்தா ஏத்துக்குவோம். ஆனா பெரும் மதிப்புரிய தோழர்களே, நாம் இந்தியை படித்தால் நமக்கு அண்ணா மிக அழகாக சொன்னாரே, பாராளுமன்றத்தில் அண்ணா இந்தி எதிர்த்து பேசும்போது இந்தி வடநாட்டு எம்பி ஒருத்தர் பேசுறான், கேட்கிறான் அண்ணாவை பார்த்து, அண்ணா நீங்க இந்தியை 3 மாசத்துல படிச்சுக்கலாமே அப்படின்னு சொல்றார். அண்ணா ஆமா உண்மைதான், அதுக்கு மேல படிக்க படிச்சுக்கலாங்கிறார். உடனே திமுக எம்பிக்கெல்லாம் என்னன்னா 3 மாசத்துல படிச்சுக்கலாம் ஒத்துக்கிட்டீங்கன்னு. ஆமா, அதுக்கு மேல படிக்கிறதுக்கு அது ஒண்ணும் இல்லை, அது ஒண்ணும் இல்லை. தமிழ் படிக்கணும்னா படிச்சுக்கிட்டே இருக்கணும், தமிழ் படிக்கணும்னா படிச்சுக்கிட்டே இருக்கணும். தொல்காப்பியம் தான் மிக பெரிய இலக்கியங்கிறான். அது கலைஞரை தவிர யாரும் முழுமையா படிச்சவங்க இல்லை. அவ்வளவு பெரிய இலக்கியம், படிச்சுக்கிட்டே இருக்கலாம், படிச்சுக்கிட்டே இருக்க முடியும். ஆனா பெரும் மதிப்புரிய தோழர்களே, இந்தி ஏத்துக்கிட்டா என்ன நிலை வரும் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டுல சினிமான்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு சூப்பர் ஸ்டார்னு உங்களுக்கு தெரியும். அவர் நடிச்சாலும் நடிக்காட்டாலும் இன்னைக்கு அவர் தான் ரஜினி. கர்நாடகாவில் ஒரு சூப்பர் ஸ்டார், தெலுங்கானாவில் ஒரு சூப்பர் ஸ்டார், கேரளாவில் மோகன்லாலோ மம்முட்டியோ ஒருத்தர். ஆனா இங்க வரக்கூடிய வடநாட்டு எல்லாரும் வடநாட்டுக்காரங்க, எல்லாரும் இந்திக்காரங்க நினைச்சுக்காதீங்க. எல்லாரும் ஒரு தேசிய இனம். ஒரிசாலிருந்து வரக்கூடியவன் ஒரிய தேசிய இனம், மேற்கு வங்காளத்திலிருந்து வர்றவன் வங்காள தேசிய இனம், மராட்டியத்திலிருந்து வர்றவன் அவனுக்கு தனி மொழி உண்டு, மராட்டியம். எல்லாருக்கும் தனித்தனி மொழி உண்டு. அவர்களை பார்த்து கேட்டு பாருங்க, உங்க மாநிலத்தில் யார் சூப்பர் ஸ்டார் கேட்டு பாருங்க. மராட்டியத்தில் யார் சூப்பர் ஸ்டார், ஒரிசாவில் யார் சூப்பர் ஸ்டார், பீகார்ல யார் சூப்பர் ஸ்டார், வங்காளத்தில் யார் சூப்பர் ஸ்டார், எல்லாத்துக்கும் சேர்ந்து அமிதாப் பச்சன் தான் சூப்பர் ஸ்டார். காரணம் மராட்டியத்தில் கூட இல்லை, காரணம் சினிமா இல்லை, இலக்கியம் இல்லை, அங்க மொழி இல்லை. அவன் மொழியில சினிமா இல்லை, மராட்டியத்தில் மராட்டிய மொழியில சினிமா இல்லை, ஒரிய மொழியில சினிமா இல்லை, பீகார் மொழியில சினிமா இல்லை. அதனால அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்தி பொதுவாயிடுச்சு. அதில் இந்தியில வரக்கூடியவன் தான் அவன் கதாநாயகன் ஆயிட்டான். அப்போ அவன் மொழி அழிஞ்சு போச்சு. அதுபோல நம் தமிழ் மொழி ஆகிவிடும் என்பதற்காகத்தான் இப்ப கர்நாடகா புரிந்து கொண்டு போராடுறான். திருமுருகன் சொன்னார் பாருங்க, ஒரு ஆட்டோ டிரைவருக்கு அங்க இருக்கிற உணர்வு. அந்த ஆட்டோ டிரைவரு கன்னடத்துல பேசுறார், வடநாட்டுக்காரன் இந்தியில பேசுறான். திமுறா இந்தியில, நீ இந்தியாவில் இருந்துகிட்டு இந்தி தெரியாதாங்கிறான். உடனே சண்டை வருது. ரெண்டு அதை யாரோ வீடியோ எடுத்து போடுறாங்க, லட்சக்கணக்கான பேர் பார்க்கறாங்க. போற இடத்துல எல்லாம் அந்த வடநாட்டுக்காரன் முகம் காட்ட முடியல, ஊர்ல வாழ முடியாத நிலை ஏற்படுது. உடனே அவனுக்கு கன்னடத்துல வந்து மன்னிப்பு கேட்கிறான். அப்போ கர்நாடகாவில் இந்த உணர்வு கர்நாடகா பாதிச்சிருக்குது. அங்க மும்மொழி கொள்கை, அதனால என்ன விளைவு தெரியுமா? என்ன விளைவு தெரியுமா? குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு எல்லாருக்குமே இந்தி படிக்க தெரியும், பேச தெரியும். உடனே மத்திய அரசு விளம்பரங்கள் பூரா இன்னைக்கு இந்தியில தான் வருது, இந்தியில தான் வருது. நாம் இங்க இந்தி இல்லாதனால தான் தமிழ்ல வருது. இப்போ அது இன்னும் வளர்ந்து வளர்ந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு, நாம் தடுத்தாக வேண்டும். ஆனாலும் கூட இன்றைக்கு அந்த நிலைமை வந்துடும். கர்நாடகாவில் வந்துருச்சு. அவங்க தமிழ்நாட்டை பார்த்து ஆதங்கப்பட்டு இருக்காங்க, ஆந்திராவில் ஆதங்கப்படுறாங்க, தெலுங்கானா ஆதங்கப்படுது. அதனால தான் இன்றைக்கு 500 எம்பி இருந்துக்கிட்டே எவ்வளவு திட்டங்களை நம்ம மேல திணிக்கிறான். சரி, இன்னைக்கு வக்போர் அந்த வக்பார் திருத்த சட்டத்தை அவ இந்த எம்பிக்கு வச்சுட்டு முடிக்கிறான். அடுத்து 800 எம்பிக்கள் வந்துட்டா தமிழ்நாடு சுத்தமா முடிஞ்சிரும், இந்தி கட்டாயமா வந்துரும். ஆகவே நாம் ஒட்டுமொத்தமாக நாம் இந்த மத்திய அரசினுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து, சங்கிகளின் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடினால் தவிர நம்முடைய வெற்றி அமையாது. அதற்கு முக்கியமாக இன்றைக்கு 85 அவர் காரணம், நான் திராவிட கழகத்தில் இளைஞரணி செயலாளராக இருந்தபோது அவர் புதுக்கோட்டை மாவட்ட திராவிட கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளராக இருந்தார்கள். வீரமிக்க எழுச்சியான தோழர்களோடு அன்றைக்கு அவர்கள், நாங்கள் கோயம்புத்தூரில் தொடங்குவோம், கோயம்புத்தூரில் எடுப்போம், அதே மாதிரி இவர் அங்கே தொடங்குவார், தமிழ்நாடே பற்றி தெரியும். மாணவர்கள் போராட்டம் தொடர்ச்சியாக அதில் நமக்கு எனக்கெல்லாம் நினைவே இல்லை. காரணம் அவ்வளவு போராட்டங்கள் நடத்ததுனால ஒவ்வொன்றையும் மனதில் வைத்துக்க முடியாத அளவுக்கு ஒரு எழுச்சியால் செய்யப்பட்டவர் நம் ஷெரீப் அவர்கள். நல்ல முயற்சி, நாம் இதை பின்தொடர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன்.